அனைவருக்கும் வணக்கம். நூலகத்துறை அண்ணா நூற்றாண்டு நூலகம் கடந்த ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி மேம் இருக்கிறாங்க. நூற்றாண்டு நூலகத்தில் பேசுவதற்காக எனக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக சிங்கப்பெண்ணே நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சி அதனுடைய தொடர்ச்சியாக சென்னை இலக்கிய திருவிழாவிற்கு என்னை அழைத்தமைக்கு மிகப்பெரிய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே எனக்கு பெரிய கூட்டம் இருந்தது. சார்லாம் பேசும்போது, விக்னேஷ் ஹரிஹரன் பேசும்போது, பாலபாரதி பேசும்போதெல்லாம் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. என்ன அரங்கம் முழுதும் நிறைந்திருந்தது, இப்போ வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்களேன்னு சொல்லி நான் யோசிக்கும் போது என்னுடைய அன்பு நண்பன் அவன் சொல்லிட்டு போயிட்டான், நீலமேகம் பேராசிரியர் முனைவர் அன்பு நண்பன், இருபத்தைந்து வருட நட்பு எங்களுக்கு. செய்யாறு அரசு கல்லூரியில் தான் நான் மாணவி. செய்யாறு அரசு கல்லூரியில் யூஜி ஃபஸ்ட் இயர் தமிழ் இலக்கியம் தான் நாங்கள் படித்தது. ஃபஸ்ட் இயர்லேருந்து சென்னை பல்கலைக்கழகத்தில் படித்ததுலேருந்து அதன் பிறகு எம்ஃபில் நான் நியூ காலேஜ் போயிட்டேன். பிஹெச்டி வந்து உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் எங்களுடைய நட்பு இருபத்தி ஐந்து வருட காலமாக தொடர்ந்து நீடித்து கொண்டு அதே அன்போடு இருந்து கொண்டிருக்கிறது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி நீலா, இந்த இடத்துல நீ என்னை ரொம்ப அதிகமாகவே வந்து பாராட்டின. ஏன்னா அவனுக்கு தெரியும், நான் அவன்லாம் முதல் முதல்ல நான் உண்மையிலேயே சொல்லிடுறேன், முதல்ல சொல்லிடுறேன், நான் ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டுலாம் வரல. இலக்கியம் பற்றி கதைகள் பற்றி பேசுறதுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணலை. ஆனால் என்னோட தலைப்பு சொல்லும் நான் எதை பேச வந்தேன்னு. கதை சொல்லிகளின் கைப்பிடிக்க பண்படும் வாழ்வியல். நான் நிறைய விஷயங்கள்ல நான் பண்பட்டு இருக்கிறதா நான் உணர்றேன். என்னோட அழுகையா இருக்கட்டும், கோபமா இருக்கட்டும், வெற்றியா இருக்கட்டும், இந்த சமூகத்தை புரிந்து கொள்வதா இருக்கட்டும், இது எல்லாமே எனக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. அது எங்கேருந்து ஏற்படுத்துச்சு அப்படின்னா, நான் இலக்கியம் படித்ததுனால எனக்கு அது கிடைச்சது. நான் எதை படித்து என் வாழ்க்கையை நான் புரிஞ்சுக்கிட்டனோ அல்லது நான் பண்பட்டுன்னு உணர்றனோ அதை வந்து நீங்களும் செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். அதை தான் நான் பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். இன்னொன்று, இந்த புக்கு தான் நீங்கள் படிக்கணும், அதை இப்படி தான் படிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் பிறந்து வளர்ந்தது என்னுடைய பின்புலம் வேற, என்னுடைய ஆசிரியர்கள் வேற, என்னுடைய பெற்றோர் வேற, என்னுடைய நிலம் வேற, என் போராட்டம் வேற, என் வாழ்க்கை வேற. எதை நான் தேர்ந்தெடுத்து படிக்கணுன்றதை நான் முடிவு பண்றேன். உங்க ஒவ்வொருவருக்குடைய பின்புலமும் வெவ்வேறு இருக்கும், நீங்க முடிவு பண்ணுங்க. ஆனால் ஒன்று, கட்டாயம் வாசிக்கணும், இலக்கியம் படிக்கணும். இலக்கியம் படிக்கிறதுனால இந்த சமூகத்தை நாம காணாத மனிதர்களை கண்டடைய முடியும் அப்படின்ற நம்பிக்கை வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். நான் சின்ன வயசு நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்தவாசி பக்கத்தில் அத்திப்பாக்கம் அப்படின்ற ஒரு சின்ன கிராமம். நாலு கிலோமீட்டர் வந்தவாசியிலேருந்து நாலு கிலோமீட்டர் தூரம் போகிற இடம். நிறைய கோவப்படனா பிறகு கூட்டு குடும்பத்தில் தான் நான் பிறந்தேன். எட்டு பேர் நாங்கள். நிறைய கோவப்படுவேன், அடாவடியாக இருப்பேன், வீட்லேயே தங்க மாட்டேன். பெண் பிள்ளைகளும் வந்து இங்கே இருக்கிறீங்க. ஆண் பிள்ளைகள் அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம வீட்டில் நம்ம அக்கா இருக்கிறா, நம்ம தங்கச்சி இருக்கிறா, நம்ம அம்மாவை புரிஞ்சுக்கணும், நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விஷயமா நான் இதை சொல்கிறேன். வீட்டில் நான் இருந்ததா எனக்கு ஞாபகமே இல்லை. ஆனால் இன்னைக்கு அந்த ஒரு சூழல், அந்த ஒரு வாழ்க்கை முறை வந்து இருக்குமான்னா கட்டாயம் இருக்காது. ஏன்னா எல்லார் கையிலுமே இன்னைக்கு வந்து மொபைல் வந்துருச்சு, நம்மளுடைய உலகமே வேற ஒன்றா மாறி இருக்கு. நிறைய கோவப்படுறது, வீட்டில் தங்காமல் இருக்கிறது. இப்படி இருந்த ஒரு பொண்ணு வீட்டில் எங்கள் அண்ணன் என்ன பண்ணோன்னா, எங்கள் என்னோட அண்ணன் பெரிய அண்ணன் செய்யார் காலேஜில் படிக்கும்போது அவங்க சில நூல்களை எல்லாம் வாங்கி வச்சு படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க டைரியில் கவிதைகள் எழுதுவாங்க. நான் அந்த வீட்டில் சும்மா ஓடி ஓடி விளையாடிட்டு இருக்கிற ஒருத்தியாக இருக்கும்போது அண்ணன் எழுதி வச்ச அந்த டைரிலாம் எடுத்து நான் படிச்சிருக்கிறேன். படிக்கும்போது தான் எனக்கு புரிஞ்சுது, ஏன்னா புத்தகம் அப்படின்னு சொன்னாலே பிரிண்டடாக தான் இருக்கும். பிரிண்டாவே பார்த்து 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 நமக்கு நமக்கு அந்நியப்பட்டதாக இருக்கும் புத்தகம் அப்படின்றது. ஒரு கையெழுத்து பிரதியில் நம்ம வீட்டில் என் அண்ணனோட கையெழுத்தை நான் பார்க்கும்போது நானும் எழுத முடியுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு கிடைச்சிது. அந்த கவிதை சொல்லக்கூடிய விஷயங்களோடு நான் போகும்போது என் வாழ்க்கையை நானும் எழுத முடியும் அப்படின்ற எண்ணம் எனக்குள்ள உருவாச்சு. அப்படிதான் என்னுடைய எழுத்து பயணம் வந்து எனக்கு தொடங்குச்சு. என்னுடைய ஒன்பதாம் வகுப்பு படிக்கும்போது என்னோட ஒரு கவிதை வந்து எழுதுறேன். அந்த கவிதை என்னன்னு எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை. எப்படி இருக்கும்னா, சின்ன எல்லாருமே வந்து நீங்கள் எழுத வந்து முயற்சி பண்ணியிருப்பீங்கல்ல, ஒரு சிறுபிள்ளைத்தனமான கவிதையாக தான் அது இருந்தது. கல்லூரி வரேன். கல்லூரி வரும்போது தான் எங்களுக்கு வந்து நிறைய இதழ்கள் அறிமுகமாகுது. மண்ணுயிர், நறுமுகை, புதிய பூங்குயில், புதுவிசை, காலச்சுவடு, கணையாழி, படித்துறை, இப்படி கனவு, நிறைய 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 இதழ்கள் வந்து அறிமுகமாகுது. அந்த இதழ்களில் வரக்கூடிய கவிதைகள், கதைகள், தொடர்கள் இதெல்லாம் படிக்கும்போது தான் நமக்குள்ள வேற ஒரு உலகம் வந்து தெரியுது. நாம காணாத ஒரு வாழ்க்கை, நமக்கு புரியாத ஒரு வாழ்க்கை வந்து புரியுது. அழகிய பெரியவனோட தீட்டு அப்படின்னு சொல்லி ஒரு நாவல். அந்த தீட்டு என்னவா இருக்கு அப்படின்னா, நம்ம ஊர்ல இருந்து கிராமத்துல ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்த ஒரு பொண்ணு சென்னைக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. சென்னை அப்படின்னு சொன்னாலே நமக்கெல்லாம் ஒரு பிம்பம் இருக்கும். சென்னைனா ஏன்னா சினிமா நமக்கு அப்படிதான் பழக்கப்படுத்தி காட்டி வச்சிருக்கு. சென்னைன்னா அங்கே வந்து பீச் இருக்கும், உழைப்பாளர் சிலை இருக்கும். ஆனால் ஒரு வீடு, ஒரு வாழ்க்கை, ஒரு குடும்பம், ஒரு காதல் அங்கே என்னவா இருக்கும் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு கற்பனை இருக்கும். அப்போ நான் சொல்ற அழகிய பெரியவன் கதையில் வரக்கூடிய அந்த கதாநாயகி ஸ்லம்மு, ஒரு ஸ்லம்மில் வாக்கப்பட்டு போன ஒரு பொண்ணு. அவ நல்ல ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி கிராமத்தில் ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்த ஒருத்தி ஒரு ஸ்லம்முக்குள்ள போயிட்டு திருமணம் ஆன பிறகு அந்த கணவன் வந்து ரிச்சா இழுத்து வேலை செய்கிறவன் ஒரு விபத்துல இறந்து போயிடுறான். அந்த பெண்ணை அங்க இருக்கக்கூடிய ஆண்கள் அவளுடைய உடலை எப்படி கையாளுறாங்க. ஒரு பெண் இந்த சமூகத்தில் தன்னிச்சையா வாழ முடியாது. கணவனை இழந்த பிறகும் அவளுக்கு ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு அவ எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் தான் தீட்டு அப்படின்ற அந்த கதைக்குள்ள இருக்கும். ஒரு இடத்துல அந்த குழந்தைங்க அந்த குழந்தை வந்து அவ வந்து பாலியல் துறை பாலியலுக்குள்ள அவளை தள்ளும். ஒரு பிராஸ்டியூஷனா அவ போயிடுவான். போகமாட்டான். இந்த சமூகம் அவளை பிடிச்சி தள்ளும். உன் புருஷன் வந்து ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறான் ரிக்ஷா வாங்குறதுக்கு, அதை நான் தான் கொடுத்தேன், அந்த ஐயாயிரம் ரூபாவை நீ எப்படி திருப்பி கொடுப்ப, நீ இந்த பாலியல் தொழிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவளுக்கு வந்து கஞ்சா கொடுக்கறது, அவளுக்கு வந்து சாராயம் கொடுக்கறது, இது எல்லாத்தையும் கொடுத்து பாலியல் தொழிலுக்குள்ள தள்ளப்படுறா அந்த கதைநாயகி. அதெல்லாம் நான் பண்ண முடியாதுன்னு சொல்லி அவ தப்பிச்சு வந்து ரோட்ல அவ குழந்தைய கூட்டிட்டு வந்து ஒரு ஒரு பேருந்து நிலையத்துல வந்து படுத்து கிடப்பா. ஆனாலும் பிறகும் அவளை வந்து கூட்டிட்டு போவாங்கன்றது கதை அது. நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, சென்னை போன்ற பெருநகரங்கள்ல எத்தனையோ பேர் வந்து பேருந்து நிலையங்களில் படுத்து கிடப்பாங்க, பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா நம்மளாம் என்ன பண்ணுவோம்? பிச்சை கேட்டாங்களா கூட பிச்சை போட மாட்டோம். திருநங்கைகள் வந்து கை தட்டி பிச்சை எடுக்கும் போதும் நாம இந்த பக்கம் திரும்பிப்போம், பிச்சை கொடுக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு நிலை இருக்கும்ல. நம்ம எல்லாருக்கும் சொல்லலை, அப்படியான மனநிலை இருக்கக்கூடியவர்களும் இங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் ஒரு கதையை படிக்கும்போது அவர்கள் பிச்சை எடுப்பதற்கான காரணம் என்னன்னு அவங்க வாழ்க்கை என்னவா வேணாலும் இருக்கும். இன்னைக்கு நம்ம வந்து நம்ம காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் போனோம்னா அங்கே பிச்சை எடுக்கிறவங்க இருப்பாங்க, அவங்க வாழ்க்கை என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு கதையை படிக்கும்போது ஒருவேளை அந்த கதைக்குள்ள இருந்த அந்த கதை அந்த இவங்க தானோ நமக்கு தோணும்.
அப்போ அந்த வாழ்க்கையை நாம் கண்டடையணும். இங்க இருக்கக்கூடிய மனிதர்களை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த சமூகத்தை புரிந்து கொள்வதற்கும் கதைகள் நமக்கு தேவைப்படுது. நான் சென்னை பல்கலைக்கழகம், எனக்கு சென்னையில் வந்து யாருமே கிடையாது. நாங்கள் எல்லாருமே ஹாஸ்டலில் தான் இருந்தோம். சென்னைனா எனக்கு பயம். அந்த டிராஃபிக் இருக்குல்ல, அந்த நெரிசல், ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு நான் பயந்துருக்கேன். ஏன்னா நான் முழுக்க முழுக்க கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவ. அந்த ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு பஸ்ஸு வர சிக்னல் போட்டாலும் போகிறதுக்கு அவ்வளோ பயமாக இருக்கும். ஆனால் அந்த சென்னையில் தான் நான் எம்ஏ முடித்தேன், எம்ஃபில் முடித்தேன். அந்த பயத்தை கூட்டு குடும்பத்தில் பிறந்த நான் சென்னை பெருநகரத்தை பார்த்து பயந்த எனக்கு எது சப்போர்ட்டாக இருந்தது அப்படின்னா இந்த கதைகள் தான். அம்பையினுடைய கதைகள், பாமாவினுடைய கதைகள். பொண்ணுத்தாயின்னு ஒருத்தர் இருப்பா. நான் பொண்ணுத்தாயை படிக்கும்போது அவ எவ்வளோ தைரியமான ஒரு பொண்ணாக இருந்திருக்கிறா. ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுத்தாயி ஒரு நகரத்துக்கு வந்த பிறகு எப்படியான மனிதர்களை எதிர்கொள்றா அப்படின்றதுலாம் கதைகள் ஊடாக தான் அந்த சென்னை பெருநகரத்தை நான் இன்னைக்கு வரைக்குமே கடந்து கொண்டிருக்கிறேன். சினிமா அப்படின்னு சொல்லி வந்தாலும் சினிமாக்குள்ள மனிதர்களை எப்படி கையாள்றது, ஒரு பாடலை எப்படி கையாள்றது, இது எல்லாமே சினிமா கற்றுக் கொடுத்தது கிடையாது, இலக்கியம்தான் சொல்லி கொடுத்தது. இலக்கியத்தை வாசிக்க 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 நாம் வந்து ஒரு நம்ம முன்னாடி வந்து நம்ம அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ குடும்ப பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்கள எப்படி கையாள்றது அப்படின்றத கதைகள் மூலமாக தான் தெரிஞ்சுக்க முடியுது. அவனோட பார்வையிலிருந்து நம்மளோட பார்வையிலிருந்தே ஒரு பிரச்சனையை நம்ம பார்ப்போம். அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத இலக்கியங்கள் தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. எனக்கு வந்து இலக்கியம் அதை தான் சொல்லி கொடுத்துருக்குது. நம்மை பண்பட வைக்குது. நம்முடைய நம்ம நம்ம கோபம் வரும். ஒரு படைப்பாளிக்கு கோபம் வரக்கூடாதுன்னு கிடையாது, ஒரு வாசிப்பாளனுக்கு கோபம் வரக்கூடாதுன்னு கிடையாது. ஆனால் நாம் வாசிப்பாளராக மாறும்போது, ஒரு படைப்பாளராக மாறும்போது, ஏன்னா வில்லனையும் ஒரே இயக்குனர் தான் எழுதுறாரு, ஒரு ஹீரோவையும் ஒரே இயக்குனர் தான் எழுதுறாரு. அப்போ ஒரு நாவலாசிரியர், ஒரு கதையாசிரியர் எல்லா கேரக்டரையும் ஒரே மனசுல இருந்து தான் எழுதுறாங்க. எல்லாமாவும் இந்த பக்கம் வில்லனா இருந்து பார்க்குறாங்க, இந்த பக்கம் ஹீரோவா இருந்து பார்க்குறாங்க, இந்த பக்கம் ஒரு பெண்ணா இருந்து பார்க்குறாங்க, இந்த பக்கம் ஒரு குழந்தையா இருந்து பார்க்குறாங்க. அப்போ எல்லா மனநிலைக்குள்ளும் நம்மளால சென்று பார்க்க முடியும் அப்படின்றத இலக்கியங்கள் தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. நம்மை பண்பட வைக்குது.
ஒரு கதையாசிரியனை கைப்பிடிக்கிறது அப்படின்னா ஒரு காதலை கைப்பிடிக்கிற மாதிரி. ஒரு காதலை கைப்பிடிச்சு போகும்போது அந்த காதல் நமக்கு வேற வேற மாதிரியான உணர்வுகளை கொடுக்கும், உலகத்தை காட்டும், உரையாடல்களை நிகழ்த்தும். அதே தான் ஒரு கதை கூட நிகழ்த்துமே இங்க. அதனால நிச்சயம் கதைகளை படிங்க, உங்களை பண்படுத்தும் அப்படின்னு என்னால் அழுத்தம் திருத்தமாக கூற முடியும். இத்தகைய வாய்ப்பினை வழங்கியமைற்கு மிகப்பெரிய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.